எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோ நம்ம தோட்டத்துக்குள்ளே ஒரு சில வேலைகள், அறுவடைகள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம நடவு பண்ணியிருந்த பருப்பு வகைகள், அப்புறம் நம்ம காய்கறி தோட்டத்தில் செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் உரம் கொடுக்கறது அப்படின்னு இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்குங்க. ஒரே காய்கறி அறுவடையாக இருக்குது. சரி, இடையில இந்த மாதிரியும் ஒரு சில வீடியோஸ் போடும்போது உங்களுக்கும் கொஞ்சம் அது புதுசாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதனால தாங்க இன்றைக்கி வந்து நம்மளோட காலிஃப்ளவர் ஃபார்மிங் பாருங்களேன், சுற்றி தென்னை மரங்கள் அப்படின்ட்டு சூப்பராக ஒரு அளவுக்கு காட்டியிருக்கேன். ஃபுல்லாகவே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கும் கொஞ்சம் பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா க்ரீன் ஹார்ட்டை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இன்னைக்கு காலையில் நம்மளோட காய்கறி தோட்டத்துக்கெல்லாம் கொஞ்சம் உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புண்ணாக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, வேப்பு புண்ணாக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கோம். இது கொஞ்சம் இந்த டைம் வந்து நமக்கு பவுடராகவே கிடச்சிருந்ததுங்க. சரின்ட்டு அதை தான் இந்த மாதிரி நல்லா போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம இது இப்படியே செடிகளுக்கு கொடுக்கலாம். அது கொஞ்சம் கம்மியாக இருந்தது, சரி தண்ணியிலேயே மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி கலக்கியாச்சுங்க. சின்ன vengayam nadavu பண்ணது எல்லாமே இப்போ பாருங்கள் பல்லு பெரிய ஸ்டேஜில் இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம இந்த வெங்காயத்துக்கு எந்த ஒரு உரமுமே கொடுக்கலங்க. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த punnaku karaisal ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வெங்காயத்துக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தங்க. அதுக்கப்புறம் இங்கே இருந்த மற்ற எல்லா செடிகளுக்குமே கொடுத்துருந்தோம். அதில் ஒரு சிலதெல்லாமே நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் நமக்கு அறுவடைக்கு வர்றதுக்கு இன்னுமே கொஞ்சம் நாட்கள் ஆகுங்க. நம்ம ஏற்கனவே நடவு பண்ணி அறுவடை பண்ண பழைய வெங்காயமும் தீரப்போகுதுங்க. பட்டறையிலிருந்து இப்போ தான் எடுத்தோம். இன்னும் 2-3 கிலோ தான் இருக்குது வீட்டு யூஸ்க்கு. அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா பழைய வெங்காயம் தாங்க நமக்கு நடவு பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ண முடியும். அப்படிங்கிறதால அந்த வெங்காயத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் நடவு பண்ணி விடலாம். ஏன்னா இது வந்து பத்தாது. நம்ம நடவு பண்ணும்போதே இன்னும் கொஞ்சம் சேர்த்து நடவு பண்ணியிருக்கணும். அப்படிங்கிறதால சரி மறுபடியும் நடவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிற வெங்காயத்தை அதையுமே எடுத்து வச்சுருக்கோங்க. கத்திரிக்காய் செடிகளுக்கும் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உரம் கொடுத்துட்டோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில செடிகளுக்கெல்லாம் ஃபுல்லாகவே கொடுத்து முடிச்சாச்சுங்க. அதாவது பழமரங்களுக்கெல்லாம் கொடுக்கல, செடிகளுக்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துட்டேங்க. தேவையில்லாத ஒரு சில செடிகளெல்லாம் இருந்துச்சு, அதையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சைடு பிடுங்கி போட்டாச்சு. இது வந்து நம்ம நடவு பண்ண பொரியல் தட்டை தாங்க, அதுக்கும் கொடுத்தாச்சு. நான் ஒரு சிலதை மட்டும்தான் வீடியோவில் காட்டியிருப்பேங்க. கடுகு செடி இந்த மாதிரி அங்கங்கே எடுக்கும்போது சும்மா அப்படியே எடுத்திருப்பேன். இது நம்ம லாஸ்ட்டாக நடவு பண்ண கொத்தவரங்காய் செடி தாங்க. சரி அதுக்கும் கொஞ்சம் அப்படியே வந்து ஊற்றி விட்டுறலான்னு சொல்லி தெளித்து விட்டுட்ருக்கோம். இந்த இடத்துல கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சமாக தட்டைப்பயிர் வந்து போட்டிருந்தேங்க. அதில் பாருங்களேன் கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து முளைச்சிருக்குங்க. அதெல்லாம் ஆகாத வெங்காயம் தாங்க. நாங்கள் வெங்காயம் இங்கே உட்காந்து தான் வந்து அந்த தாளெல்லாம் பிப்போம். அப்படியே நம்ம வீசும்போது அதில் ஒன்றார முளைச்சிருக்கு. இங்கே தாங்க நம்ம வந்து தை நோம்பிக்கு முன்னாடி ஒரு சில பருப்பு வகைகள் இன்னும் மற்றதெல்லாம் நடவு பண்ணியிருக்கோம். அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குது அதோட நிலைமையெல்லாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஒரு சிலதுக்கு மட்டும் இன்றைக்கி உரங்கள் வந்து கொடுத்துட்ருந்தேங்க. அதாவது மக்காணி, அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நிலக்கடலை, சீரகம் அந்த மாதிரி மட்டும்தான் கொடுத்துருக்கோம். மீதியெல்லாம் உரங்களும் அவ்வளோதாங்க இருந்துச்சு. மற்றதுக்கெல்லாம் கொடுக்கல. சரி வர்றது வரட்டும் அப்படின்னு விட்டாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது பனிக்கலை செடி தாங்க. பனிக்கலை செடி ரொம்ப நல்லா வந்துட்டுருக்குது. அப்படியே பூக்கள் வைக்க ஸ்டார்ட் பண்ணிருச்சுங்க. இந்த செடி பார்க்கறக்கும் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாக இருக்குது. பூ வைக்குதுங்க இப்போது.
இது ஒன்று தாங்க மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. மக்கானியும் பார்க்க முடியல கண்ணில், அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா எந்த ஒரு ஸ்ப்ரேவுமே நம்ம இதில் கொடுக்கல. இதெல்லாம் கொள்ளு செடிங்க. இதில் வந்து 4-5 செடி எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி ஒரு சிலதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பிடுங்கி போட்டது தான் அந்த படைக்காலில் காஞ்ச இலைகள் மாதிரி உங்களுக்கு தெரியும். இது வந்துட்டு வெந்தயங்க. அப்படியே அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு பட்டாணி வந்து நான் கொஞ்சமாக வந்து நம்ம காஞ்ச பட்டாணி வீட்டில் இருக்கிறதாங்க எடுத்து ஊற வச்சு நட்டியிருந்தேன். அது ஒரு சில செடிகள் முளைச்சிருக்கு பாருங்களேன். அதை தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு பக்கத்தில் இது வந்து சோம்புங்க. நான் இந்த இடத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு விடுவேன் நான் எப்பயுமே. ஏன்னா நமக்கு நம்ம போடுற விதை முளைக்கல அப்படின்னா இங்கிருந்து நம்ம நாத்தா கூட எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பண்ணுவேன். இதுக்கும் அப்படி தாங்க. நான் போட்டிருந்தது தான் மறுபடியும் பிடுங்கி அந்த இடையில இல்லாத இடத்துலலாம் ஒரு சில நாற்றுக்கள் வச்சு விட்டுருக்கேங்க. இது வந்துட்டு சீரகங்க. இது இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடவு பண்ணியிருக்கணுமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஒரு லைன் நல்லா முளைச்சிருக்கு, மீதி 2 லைன் முளைக்கலைங்க. அது வந்து கொஞ்சம் ஆழத்தில் வச்சுருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் நான் ஏற்கனவே ஒரு இடத்துல நாற்றுக்கு வந்து விதைகள் போட்டிருந்தேன். அதிலிருந்து எடுத்து மறுபடியும் நான் இப்போ தான் நடவு பண்ணி விட்டுருக்கேன். இன்னும் இதுக்கு தண்ணி கூட விடலைங்க. இந்த வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது தான் சரி தண்ணி விடணும் அப்படின்னு யோசித்தேன். இதெல்லாம் பாருங்களேன், தட்டைப்பயிறு தாங்க. இது அந்த இடத்துல ஒரு பாத்தி மாதிரி கொஞ்சமாக பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் இது. இந்த 3 பெட்டில் பச்சை பயிறு தாங்க நடவு பண்ணி விட்டுருந்தோம். நம்மளுமே பொங்கலப்போ வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணி பொங்க வச்சு படையல் வைக்கிறதுக்குள்ளே இங்கே புழுக்கள் வந்து பச்சை பயிறு ஃபுல்லாக படையல் போட்டு போயிடுச்சு. சரி இதுக்கு மேலே என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிச்சப்போ தாங்க ஞாபகம் வந்துச்சு. இருக்கவே இருக்குது நம்ம பச்சைக்கிளிகள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா நாற்று நிறையவே இருந்துச்சு. சரி அதில் வந்து இன்றைக்கி 2 பெட்டுக்கு எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 லைனுக்கு அங்கே இருந்த பச்சை மிளகா நாற்று தாங்க எடுத்து போட்டிருக்கோம். அங்கே இன்னுமே நாற்று இருக்குது. சரி ஒரு பெட்டு தானே மீதி இருக்குது, அதில் வீட்டுக்கு தேவையான சின்ன வெங்காயமே மறுபடியும் கொஞ்சம் நடவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது கொத்தமல்லி தாங்க. இந்த கொத்தமல்லி வந்து தலை வந்து நம்ம இந்த வயலில் போட்டிருந்தோம். அது டக்குன்னு எனக்கு அந்த நேரத்துக்கு யோசனை வரலங்க. இல்லை அப்படின்னா இந்த மல்லியை வந்து நான் அடுத்த டைம் கூட போட்டு விட்டுருப்பேன். ரெண்டாவது இது நம்ம போட்டதும் கொஞ்சம் லேட் ஆகி தாங்க போட்டோம். சின்ன சின்ன மல்லியிலேயே கொஞ்சம் பூத்துருச்சு. அதே மாதிரி தண்ணியும் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நம்ம விட முடியாதுங்க. என்னதான் நம்ம வந்து ஒரு சில ஓசெல்லாம் மடக்கி வச்சுட்டு விட்டோம் அப்படின்னாலே இது கரெக்டாக வர மாட்டேதுங்க. கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது இந்த சைடு மட்டும் விடும்போது. அதனால் கொஞ்சம் நம்ம மாற்றி தான் விடுற மாதிரி இருந்துச்சுங்க. நிலக்கடலை முளைக்கும் போது ஓரளவுக்கு நல்லா முளைச்சிருந்துச்சு. ஏதோ வந்து பறித்து சாப்பிட்ருச்சுங்க. இப்போ ஒரு சில செடிகள் காஞ்சிருக்கு. ஏதோ நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான நிலக்கடலை நமக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம பட்டறையிலிருந்து எடுத்த வெங்காயம் பாருங்களேன், இவ்வளோ தாங்க இருக்குது. இதுக்கு மேலே இனி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வெங்காயம் இல்லை, வேணும்னா விலைக்கு தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருந்தேங்க. சரி இருந்ததில் கொஞ்சம் பெருசாக இருந்தது தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி வெங்காயத்தையெல்லாம் நம்ம அந்த ஒரு பெட்டு மீதி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துல நடவு பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. சரி இருந்த வெங்காயத்தையும் எடுத்து நடவு பண்ண ஆரம்பித்தாச்சு. அடுத்தது சமைக்கிறதுக்கு எந்த வெங்காயம் இருக்குது, வெங்காயம் இல்லையே, நீ விலைக்கு தான் வாங்கணும் போல இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு வீட்லேயுமே சொன்னேன். ஒரு சிலதுக்கெல்லாம் சின்ன வெங்காயம் அதிகமாக போட்டு சமைச்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்ல தெரியுதில்ல, கொஞ்சம் முன்னாடியே நடவு பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டுட்டு சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார்.
அதுக்கப்புறம் தாங்க திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, நம்ம இதுக்கு முன்னாடி சின்ன vengayam nadavu பண்ணியிருந்த தோட்டத்துக்குள்ளே இப்போ வந்து நாங்கள் கொத்தமல்லி வந்து போட்டு விட்டுருக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு சில வெங்காயம் முளைச்ச மாதிரி நான் அன்றைக்கி பார்த்தேங்க. இப்போ வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் ரேட் இல்லை அப்படிங்கிறதுனால அதை கொஞ்சம் கண்டுக்கல. அப்புறம் போய் பார்க்கும்போது வந்துட்டு அந்த இடத்துல நிறைய சின்ன வெங்காயம் முளைச்சது எல்லாமே நல்லா ஊறி இருந்துச்சுங்க. ஒரு சிலது இன்னும் ஊறல. ஆனால் ஒரு சூப்பரான அறுவடை வந்து இதுக்குள்ளே இருந்து நம்ம சின்ன வெங்காயம் தேடி தேடி சூப்பராக அறுவடை பண்ணோம். அதோட இன்றைக்கி இந்த கொத்தமல்லி தலையும் அறுவடை பண்ணுறதுக்கு ஆட்கள் வர்றாங்கங்க. அவங்களும் வந்து இந்த கொத்தமல்லி தலையும் அறுவடை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுமே அந்த வெங்காயத்தெல்லாம் தேடி தேடி அறுவடை பண்ண ஆரம்பித்தாச்சுங்க. அறுவடை பண்ணி எல்லாத்தையும் ஒரு கூடையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போனேங்க. வெங்காயம் பாருங்களேன், நிறைய வெங்காயம் நல்லா ஊறி இருந்துச்சுங்க. அங்கங்கே இருந்ததெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இன்னும் நிறைய வெங்காயம் நமக்கு குட்டி குட்டியாக இருந்ததுங்க. அவங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் எடுத்துட்டார் அந்த அண்ணன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஒரு சில வெங்காயமெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் எடுக்க வேண்டாம், எடுத்தாலும் கீழே போட்டுற சொல்லிட்டோம். ஏன்னா அது வேஸ்ட்டு, ரொம்ப இத்தி திணி இருக்குங்க. அப்புறம் நாங்கள் நல்ல வெங்காயத்தை மட்டும் இன்றைக்கி தேடி தேடி சூப்பரான வெங்காயம் அறுவடை பண்ணியிருக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு சில இடங்கள்ல நல்லா இருக்குங்க, ஒரு சில இடத்துல தழை சரியாக இல்லை. சரிங்களா? நம்மளும் அதே மாதிரி விலையில்லை அப்படிங்கிறதால பெருசாக எந்த ஒரு பராமரிப்பும் பண்ணலங்க, அப்படியே விட்டாச்சு. அதனால் அந்த இலை இல்லாத இடத்துல உங்களுக்கு காட்டும்போது தான் வெங்காயம் நல்லா க்ளியராக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை இல்லாத இடத்துல தான் நான் உங்களுக்கு வெங்காய அறுவடையை காட்டியிருக்கேங்க. இந்த கொத்தமல்லி தலையும் நம்ம வந்து திரும்ப திரும்ப அடிக்கடி போடுறது, இந்த இலைகளோட ஓட்டி விடுறது, இந்த மாதிரியெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் நோய் தாக்குதல், வைரஸ் பிரச்சனையெல்லாம் வருங்க. இப்போ கொஞ்சம் அடிக்கடி நடவு பண்ணி அந்த மாதிரி எங்களுக்கும் வந்துட்டுருக்குங்க. இந்த டைம் எல்லாம் சுத்தமாக நடவே பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேங்க. கேட்காம நடவு பண்ணி அது கேப்பாரத்து விலை இல்லாமல் கிடக்குது. அதனால் பெருசாக எந்த ஒரு பராமரிப்புமே அதுக்கு பண்ணலங்க. களைகள் கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து காலிஃப்ளவர் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஆட்கள் கொஞ்சம் லேட்டாக தாங்க வந்தாங்க. அவங்க லேட்டாகி வர்றதுக்குள்ளே இது கொஞ்சம் வளர்ந்துருச்சு. சரி, இதுக்கப்புறம் களை எடுக்கிறதுக்கு இது பெருசாக விலையை விற்கல, ஒன்றும் விற்கல, களை எடுத்து என்னத்தை பண்ணுறது, இருக்கிற நாலு தலையை பிடுங்கிட்டு அப்படியே ஓட்ட வேண்டியதுதான்னு சொல்லிட்டு இந்த டைம் ஃபஸ்ட்டு ஒரு தடவை தொலாவுனாங்க. அப்போ எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் முளைச்சது தான் இதெல்லாம். அதனால் நம்ம எடுக்காமையே விட்டுட்டோங்கிற செகண்ட் டைம். நம்மளும் இந்த கொத்தமல்லி தலையெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இங்கே ஏதாச்சும் விதைச்சி விட்டு ஓட்டி விடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. இன்னும் என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணலங்க. இன்றைக்கி தேடி தேடி வெங்காயமும் ஒரு சூப்பரான அறுவடையும் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் யாரெல்லாம் இந்த வாரம் சின்ன வெங்காயம் வாங்குனீங்களோ என்ன ரேட்டு அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நானுமே தெரிஞ்சுக்கிறேன். நானும் கொஞ்சம் நேரம் இந்த சின்ன வெங்காயம்லாம் பிடுங்கி வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த அண்ணா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க பாருங்களேன். இந்த குண்டாவில் போட்டு இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து சாப்பிட போயிட்டேன். நம்ம அறுவடை பண்ண வெங்காயத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல வச்சுருக்கோங்க. அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்துட்டு நம்மளோட கொத்தமல்லி தழை தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த இடம் ஃபுல்லாக கொத்தமல்லி தழை வந்து நடவு பண்ணியிருந்தது.
இதை அறுவடை பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஆட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க வந்திருந்தாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குட்டி வயல் தான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்ருக்காங்க, அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். கொத்தமல்லி தழை இல்லாமல் சாம்பார் மணக்குமா, ரசம் மணக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்ட்டு எல்லாருமே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பீங்க நீங்கள் சமைக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட இந்த கொத்தமல்லி தழை ஃப்ரெஷ்ஷாக உங்கள் கைகளில் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்களேன், மாலாத வெயில் அடிச்சிட்ருக்குங்க. இப்படின்னு நீங்கள் ஒரு கொத்தமல்லி செடியை பிடுங்கி கீழே போட்டால் அப்படியே வாடி போகும். இந்த வெயிலில் அந்த செடிகளெல்லாம் பறித்து அதை அறுவடை பண்ணி க்ளீன் பண்ணி கட்டு கட்டி எடுத்து அந்த ஈரசாக்கு போட்டு அந்த கட்டுகளெல்லாம் மூடி பாதுகாப்பாக வச்சு இன்றைக்கி நைட்டு வரைக்கும் இவங்க எடுப்பாங்க. ஒரு 7 மணிக்கு தான் கிளம்புவாங்க. அப்படி அது கிளம்பி கொண்டு போயிட்டு ஒரு பெரிய மார்க்கெட்டில் போய் இன்றைக்கி சேரும். அதுக்கப்புறமா அவங்க கிட்டேருந்து சின்ன சின்ன வியாபாரிகள் கடைகள்னு அது ஃபுல்லாக பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அப்படி அங்கங்கே பிரிஞ்சு பிரிஞ்சு சுற்றி அடித்து வந்து உங்கள் கையில் கிடச்சி அதை நீங்கள் ஒரு 10 நாளைக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்க. அறுவடை பண்ண வெங்காயத்தை இப்போ கிட்ட பாருங்களேன், அந்த கலரு வெங்காயம் இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வாரம் வெங்காயம் வாங்கினவங்க என்ன விலை அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்மளோட சூப்பரான அறுவடை இதுதாங்க. அறுவடை மற்ற வேலைகள் நம்மளோட ஃபார்மிங் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.